சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயிர் சர்வ விக்னோபசாந்தகே. வணக்கம். பரணி தீபம் 2025. பரணி தீபம் என்றால் என்ன? நம்மளுடைய பாவங்களை போக்கவும் முன்னோர்களின்காகவும் யமவாதனையிலிருந்து விடுபடவும் ஏற்ற வேண்டிய ஒரு அற்புதமான தீபம்தான் இந்த பரணி தீபம். ஒரு மனிதன் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு பாவம் செய்து விடுகிறான். ஆனால் தெரியாத பாவத்திற்கெல்லாம் விதிவிலக்கு உண்டு. தெரிந்த பாவத்திற்கு அவன் அனுபவிச்சுத்தான் ஆக வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தெரியாத பாவங்களில் இருந்து அவனை விடுதலை செய்து அவன் வாழ்க்கையை பிரகாசமாக ஆக்குவதற்குரிய விஷயத்தை யமதர்மராஜன் நசிகேதன் என்கின்ற ஒரு மனிதனுக்கு உபதேசம் செய்திருக்கிறார். யார் அந்த நசிகேதன் என்பதையெல்லாம் பிறகு பார்க்கலாம்.